வீட்டின் பூட்டை உடைத்து 10 பவுன் நகை மற்றும் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் 48 மணி நேரத்தில் குற்றவாளியை பிடித்த போலீசார் நகை பணத்தை மீட்டனர். திண்டுக்கல் அருகே உள்ள பாரதிபுரம் KMS நகர் பகுதியில் வசித்து வருபவர் தனலட்சுமியம்மாள். இவர் கணவர் 2 வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். தனலட்சுமியம்மாள் என்பவருக்கு 2 ஆண் குழந்தைகள் உள்ளனர். அவர்கள் இருவரும் வெளிநாட்டில் பணி செய்து வருகின்றனர். தனலட்சுமி அம்மாள் அவ்வப்போது தனது மகன்களை பார்ப்பதற்காக வெளிநாடு சென்று வருவது வழக்கம். அதேபோல் 2 தினங்களுக்கு முன்பு தனலட்சுமி அம்மாள் தன் மகனை பார்ப்பதற்காக துபாய் சென்றுள்ளார். 5ஆம் தேதி காலை வீட்டின் முன்பு கோலம் போடுவதற்காக வந்த பணிப்பெண் அங்கு வீடு உடைக்கப்பட்டு இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக அவர் பக்கத்து வீட்டுக்காரிடம் தகவல் தெரிவித்தார். உடனே அவர்கள் வீடியோ கால் மூலமாக தனலட்சுமி அம்மாவிடம் தகவல் தெரிவித்தனர். இது சம்பந்தமாக நகர தெற்கு காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப்பின் உத்தரவின் பேரில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கார்த்திக் மேற்பார்வையில் நகர தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் ராஜசேகர் மற்றும் சார்பாய்வாளர் பிரபாகரன், போலீசார் ஜெயந்திலால், பாண்டித்துரை, தனிப்படை போலீசார் சார்ஜ், முகமது அலி, சக்திவேல், ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் அப்பகுதியில் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அச்சாலையில் உள்ள சிசிடி கேமராக்களை ஆராய்ந்து பார்த்ததில் வீட்டின் பூட்டை உடைத்து நகை பணம் கொள்ளையடித்து சென்ற நபரை கண்டறிந்தனர். இவர் மேட்டுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த லூர்துசாமி என்பவரின் மகன் இன்பட்ராஜ் என கண்டறிந்தனர். தொடர்ந்து அவரை தேடி வந்த நிலையில் இன்று காலை 7 மணி அளவில் ஒத்தக்கண் பாலம் அருகே நகையை அடகு வைப்பதற்காக சென்று கொண்டிருந்த இன்பட் ராஜாவை கையும் களவுமாக போலீசார் பிடித்தனர். மேலும் அவரிடம் இருந்த 4 பவுன் செயின், 4 பவுன் வளையல், 1 பவுன் தோடு, 1 பவுன் மோதிரம் என 10 பவுன் மற்றும் ரூபாய் 60,000 ரொக்க பணத்தை பறிமுதல் செய்தனர்.
வீட்டை உடைத்து கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் துரிதமாக செயல்பட்டு 48 மணி நேரத்தில் குற்றவாளியை பிடித்த போலீசாரை பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர். இதுகுறித்து போலீசார் கூறுகையில், கொள்ளையடிக்கப்பட்ட வீட்டில் சிசிடி கேமரா இல்லாததால் போலீசார் மிகவும் சிரமமடைந்ததாக தெரிவித்தனர். ஒவ்வொரு வீட்டிலும் சிசிடி கேமராக்கள் அமைத்திருந்தால் கண்டிப்பாக திருட்டினை தடுக்க முடியும் என போலீசார் தெரிவித்தனர்.